இந்த மாதத்தில் முக்கிய கிரகங்களின் நிலையை பற்றி பேசுகையில் ராகுவின் நிலை சாதகமாக உள்ளது மற்றும் குரு 5ஆம் வீட்டில் அமைந்துள்ளது. முதல் மற்றும் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனி இரண்டாம் வீட்டில் அமைந்திருப்பதை மிதமான சாதகம். கேது 9ஆம் வீட்டில் இருக்கிறார், பாதகமான பலன்களைத் தரும். உறவுகளுக்கும் ஆற்றலுக்கும் பொறுப்பான கிரகமான செவ்வாய் இந்த மாதம் வக்ர நிலையில் இருக்கும். 4வது மற்றும் 11வது வீட்டின் அதிபதியாக இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நிதி முன்னேற்றத்திலும் ஏற்ற தாழ்வுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். வாழ்க்கை முறையிலும் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் காணப்படும். இது தவிர உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி மிதமான வேகத்தில் நிகழலாம். இந்த மாதத்தில் தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்கப் போகிறது. இதனால் உங்கள் மீது பணி அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. சனியின் நிலை இந்த மாதம் உங்களின் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனம் உங்களின் தொழில் சம்பந்தமாக சோதிக்கப்படும். உங்கள் மேலதிகாரிகளுடனான உறவில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கேதுவின் நிலை 9ஆம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். பரிகாரம்: ஓம் மாண்டாய நம என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லுங்கள்.